வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா மாறுதல், அதாவது நிலத்தின் உரிமையாளர் மறைந்து விட்டால், இறந்து விட்டார் எனில் அவர்களுடைய பெயரில் உள்ள நில ஆவணங்களின் பட்டாக்களை நீக்கி வாரிசுதாரர்கள் தற்போது அவர்கள் பெயரை ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என நில நீர்வக ஆணையர் பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சுக்கிறாங்க. அவர் வெளியிட்ட செய்தி குறிப்பத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு புதிய வழிகாட்டல் தான். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இங்கே பார்த்தலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகம் முழுவதும் பட்டா விவரங்களை அனைவரும் எளிதாக பார்வையிடும் வகையிலும் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையிலும் இணையதளமான e service dot T N dot G O V dot in வாயிலாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் பல சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்கள் உயிரிழந்தவர்கள் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களுக்கு பதில் வாரிசுதாரர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்கள் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் உள்ளன. இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கு மக்கள் உரிய ஆவணங்களுடன் இ சேவை மையங்கள் அல்லது சிட்டிசன் போர்ட்டல் சொந்தமாக நீங்களே உங்களுடைய கணிப்பொறி அல்லது மொபைல் போன் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் என்றும், அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இறப்பு சான்றிதழ் கட்டாயம் வாங்க வேண்டும். அதே போல் வாரிசு சான்றிதழ் வாங்க வேண்டும். வாரிசுகளில் எவரேனும் இறந்திருந்தால் அவரது இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்று, பட்டா மாறுதல் கோரும் புலம் தொடர்பான வில்லங்கச் சான்றிதழ், பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை தான செட்டில்மெண்ட் அல்லது உயில் சாசன ஆவண நகல், நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டா மாறுதல் கோரப்பட்டால் உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பின் நகல் ஆகியவற்றை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். கிரயம் பெற்றவர்களாக இருந்தால் இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்று, வாரிசுகளில் எவரேனும் இறந்திருந்தால் அவரது இறப்பு மற்றும் வாரிசு சான்று, பட்டா மாறுதல் கோரும் புலம் தொடர்பான அதாவது நிலம் தொடர்பான வில்லங்க சான்று, பதிவு செய்யப்பட்ட கிரய ஆவண நகல் ஆகியவற்றை இணைத்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து வரும் ஜமாபந்தியில் இவை பரிசீலிக்கப்பட்டு பட்டாதாரர்கள் பெயர் மாற்றம் தொடர்பான உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு நில ஆவணங்களில் உரிய மாற்றங்கள் செய்யப்படும். உட்பிரிவு இல்லாத பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கும் போது கிராம நிர்வாக அலுவலர் அவற்றை சரிபார்த்து இணைய வழியில் மண்டல துணை வட்டாட்சியருக்கு அனுப்புவர். அவர் அந்த விண்ணப்பத்தை சரிபார்த்து நீதிமன்ற வழக்குகள் ஏதும் நிலுவையில் இல்லை என்பதை உறுதி செய்த பிறகு ஒப்புதல் அளிப்பார். உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலை பொறுத்தவரை நில அளவர் ஆவணங்களை சரிபார்த்து நிலத்தை அளவீடு செய்து வட்டாட்சியர் ஒப்புதலுக்கு அனுப்புவார். வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி உரிய உத்தரவுகள் பிறப்பிக்க வட்டாட்சியர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் அறிவுறுத்த வேண்டும் என்றும் சொல்லிக்கிறாங்க. சொத்தின் உரிமையாளர் இறந்துவிட்டால் அவர்களுடைய பெயரை பட்டா மாறுதலுக்கு இனி ஆன்லைன் மூலம் சிட்டிசன் போர்ட்டல் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம் அல்லது இ சேவை மையம் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்தோம். இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்று, அவருக்கு எத்தனை வாரிசு இருக்கிறாங்களோ அவருடைய வாரிசு சான்று. ஒருவேளை வாரிசுகளில் எவரேனும் இறந்துவிட்டால் அந்த இறந்தவரின் வாரிசு சான்று, இறப்பு சான்று கட்டாயம் வேணும். அதே போல் நில ஆவணங்கள் தொடர்பான வில்லங்க சான்றிதழும் பதிவு செய்யப்பட்ட பாகப்பிரிவினை, தான செட்டில்மெண்ட் அல்லது உயில் சாசன ஆவண நகல், நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டா மாறுதல் கோரப்பட்டால் உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பின் நகல் ஆகியவற்றை இணைத்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு அருமையான வாய்ப்பு தான். இனி ஆன்லைன் மூலமாகவும் உங்களுடைய பட்டாவில் பெயர் மாற்றம் செய்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.